ஹலோ நண்பா, வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டியர் லாட்ரிக்கும் கெஸ்ஸிங் போடுறோம், கேரளா லாட்ரிக்கும் கெஸ்ஸிங் போடுறோம் நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ ஒரு 3 டேஸ் 4 டேஸ் நம்மளால போட முடியல. ஏன்னா நம்ம வந்து நம்மகிட்ட மெம்பர்ஷிப்பில் இருக்கிறதுனால நிறைய பேர் கேட்கறதுனால நம்ம அந்தந்த ஷோக்கு கொடுக்கறதுனால நம்மளால வீடியோ கன்வெர்ட் பண்ண முடியல, போட முடியல நண்பா. அது மட்டும் இல்லை, கொஞ்சம் பர்சனல் வேலைங்கிறதுனால நம்மளால வீடியோ கொடுக்க முடியல. நம்மள்ட்ட டே பிளான்ல உள்ளவங்களுக்கும் மந்த்லி பிளான்ல உள்ளவங்களுக்கும் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இந்த 4 டேஸில் பார்த்தீங்கன்னா 2 டேஸ் நம்ம ஃபுல் வின்னிங் கொடுத்தாச்சு நண்பா. ஏபிஎஸ்சி பிசி 4 டேஸுமே கொடுத்தாச்சு. ஏபிசியும் நம்ம வின்னிங் 2 டேஸு கொடுத்தாச்சு. single board Guessing கொடுத்தாச்சு, ஆல் போர்டு கெஸ்ஸிங் கொடுத்தாச்சு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே நம்ம கொடுத்துட்டோம். நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருக்கோம். இன்னைக்கு நம்மளுக்கு 14/12/2025க்கான கெஸ்ஸிங் நான் கொடுத்துருக்கேன். நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்கு. உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கலாம். நம்மள்கிட்ட ஒரு தோழர் வீடியோவில் கேட்டிருந்தாங்க, எனக்கு ஒரு நாள் மட்டும் Kerala lottery dear lottery guessing கொடுங்க அப்படின்னு இருந்தாங்க. அதனால நம்ம 1 மணி டியர் லாட்ரியும் 3 மணி கேரளா லாட்ரியும் நம்ம கெஸ்ஸிங் கொடுத்துருக்கோம். நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கோம். நேற்று நம்ம ஃபுல் வின்னிங் கொடுத்த கெஸ்ஸிங்கே நம்ம இப்போ எடுத்திருக்கோம் நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்டுக்கு கொடுங்க நண்பா. மெயினாக ஆல் பட்டனை பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. உங்களுக்கு வர நோட்டிஃபிகேஷன்லாம் உடனே உடனே வர, போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வர கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நண்பா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 1 மணி டிஎர்லாட்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்க. ஆல் போர்டு 2 8, ஏபிஏசிபிசி பாருங்க 7 3 2 8 0 7 0 2 2 4 3 8 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா போர்டுக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா A board 8 5, B board 2 4, C board 0 7 நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்க 8 2 0 5 4 7 5 3 2 2 6 8 8 9 4 5 7 4 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துருக்கேன். ஒரு மணியை பொறுத்த அளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கலாம் நண்பா. பார்த்தீங்கன்னா நேற்று இதில் நம்ம சூப்பரான ஒரு வின்னிங் கொடுத்துருந்தோம். 4லுமே வெற்றி, ஆல் போர்டும் வெற்றி, ஏபிஎஸ்சிபிசியும் வெற்றி, போர்டும் வெற்றி, ஏபிசி வெற்றி நண்பா. 1 மணிக்கு நல்ல ஒரு கெஸிங் கொடுத்துருந்தோம். நம்மள்ட்ட டேபிளால உள்ளவங்க நேற்று நம்மளுக்கு நல்லா மிகப்பெரிய ஒரு வெற்றி எடுத்திருந்தாங்க. கிட்டத்தட்ட நேற்று ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு மேலே நம்ம வின்னிங் கொடுத்தாச்சு நண்பா. நேற்று நம்ம சொல்லியே தான் அடித்தோம். இதை வந்து நீங்கள் ஸ்ட்ராங்காக ப்ளே பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். ஒரு ஒருத்தவங்களும் 20 செட்டு 30 செட்டு வச்சு 2 லட்ச ரூபாய்க்கு மேலே வின்னிங் எடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம 4 டிஜிட்டு நேற்று நம்ம ட்ரை பண்ணியிருந்தோம். 4 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏபிசி தான் நண்பா வந்திருந்தது. 4 டிஜிட் மிஸ் ஆகிட்டு நம்ம 4 டிஜிட்டு கொடுத்துருந்தோம். இருந்தாலுமே அதில் ஒரு ஒரு செட்டு ட்ரை பண்ண வச்சுருந்தோம். அதில் ஒரு 3 நம்பர் வின்னிங். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏபிசி தனியாக கொடுத்துருந்தோம். அதுலேயும் வின்னிங் நண்பா. நேற்று நம்ம நல்ல ஒரு வெற்றி எடுத்திருந்தோம் 1 மணிக்கு. உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸிங் பாருங்க. கேரளா லாட்டரிலேயே நேற்று சூப்பரான ஒரு வெற்றி கொடுத்துருந்தேன். அது மட்டும் இல்லை, நம்ம கேரளா லாட்டரியில் கொடுத்ததுல பார்த்தீங்கன்னா 4மே வின்னிங். அதேமாரி சூப்பரான ஒரு வெற்றி கொடுத்துருந்தோம். நேற்று நானே நினச்சி கூட பார்க்கல. நேற்று நான் அந்த கடவுளுக்கு நன்றி சொன்னேன். ஏன்னா அந்த நன்றி சொன்னதுனால தான் நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி நம்மளுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஏன்னா நம்ம முயற்சி பண்ணது நேத்தியும் முன்னாடி வீடியோ கொடுத்தப்பறம் நல்ல ஒரு வின்னிங் அடிச்சுக்கிட்டு இருந்தது. ஆனால் நேத்தி தான் நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பு, நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பு கிடைச்சது. அதனால நானே கடவுளுக்கு நன்றி சொன்னேன். நம்ம எடுக்கிற நம்ம விடாமுயற்சி நம்மளுக்கு என்னைக்காச்சும் ஒரு நாள் வெற்றி தரும்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதே மாதிரி நேற்று நல்ல ஒரு வெற்றி தந்துருந்துச்சு நண்பா. இந்த 4 நாளாவே நல்ல ஒரு வெற்றி தந்துக்கிட்டு இருந்துச்சு. அதனால என்னால் வீடியோ போட முடியல, அதுக்கு நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். இன்னைக்கு நல்ல ஒரு வீடியோ தான் நண்பா நான் கொடுத்துருக்கேன். உங்க கணிப்புல வந்தா நீங்க ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. அது மட்டும் இல்லை, நம்ம வாட்ஸ்அப் நம்பர் தந்துக்கிட்டு இருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா நம்ம மந்த்லி பிளான்ல டே பிளான்ல நம்ம கெச்சிங் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மந்த்லி பிளான்ல பாத்தீங்கன்னா 1 மந்த்துக்கு தொடர்ந்து உங்களுக்கு வீடியோ வந்தாலும் வீடியோ வராமல் இருந்தாலும் உங்களுக்கு 1 மந்த்துக்கு ஸோ நம்ம கெஸிங் வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி டே பிளான்ல வாங்குறவங்களுக்கும் நம்ம கெஸிங் கொடுத்துக்கிட்டே இருப்போம். விருப்பம் இருந்தால் மட்டும் நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லைன்னா ஃப்ரீயாக விட்டுலாம் நண்பா. நம்ம புதுசாக வர நண்பர்களுக்கு நம்ம வாட்ஸ்அப் நம்பர் தெரியலன்னா வாட்ஸ்அப் நம்பர் பாருங்க, 6380911052. அதில் பார்த்தீங்கன்னா 6380911052 நண்பா. இதான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம single board Guessing தரோம். ஏபிசி 3 செட்டில் கெஸிங் தரோம். ஏபிசி 2 செட்டு அல்லது 3 செட்டில் நம்ம கெஸிங் தரோம். போர்டு வைஸாக சிங்கிள் போர்டில் நம்ம வெற்றி தந்துக்கிட்டு இருக்கோம். விருப்பம் இருந்தால் நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லைன்னா ஒரு ஜாய்ஸில் விட்டுலாம் நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸிங் பாருங்க. ஆல் போர்டு 10 ஏபிஎஸ்சிபிசி பாருங்க 10 06 33 04 54 63. போர்டுக்கான கெஸிங் பாருங்க. A board 09, B board 15, C board 36 நண்பா. ஏபிசி பாக்ஸ்க்கான கெஸிங் பாருங்க 091 460 596 261 016.
133 நண்பா. நம்மளுக்கு டபுள்ஸ் வர மாதிரி இருக்கு. உங்க கணிப்புல டபுள்ஸ் வந்தா நீங்க ப்ளே பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. மீண்டும் சொல்லிக்கிறேன், நம்ம சேனல்ல போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்க நண்பா. நீங்க எடுக்கிற வெற்றியை உங்க ஃப்ரெண்டும் எடுக்க என்னோட வாழ்த்துக்கள் நண்பா.